4 பொருளை வச்சு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கிரியேட்டின் லெவலை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அந்த 4 பொருள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நலமுடன் வாழும் நேயர்களுக்கு வணக்கம். இப்போது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கிட்னியோட கிரியேட்டின் லெவலை எப்படி நம்ம உணவு முறையில் குறைக்கிறது அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம சிறுநீரகம் கிட்னி அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருக்குமே கடவுள் 2 கிட்னியை கொடுத்துருக்காங்க. அந்த கிட்னிக்கு மேலே ரீனல் கிளாண்டு, அட்ரீனல் கிளாண்டுன்னு சொல்லக்கூடிய நாளமில்லா சுரப்பியை கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்னியோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது ரத்தத்தை சுத்தப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறது தான் அதோடைய வேலை. ஸோ அப்படி கழிவுகளை வெளியேற்றும் போது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் தூரித உணவுகள், அதாவது ஸ்பைசி ஃபுட்டு, அப்புறம் வந்து மசாலா ஐட்டம்ஸு, இந்த மாதிரியான அன்டைமில் சாப்பிட்றது, நைட்டில் நான்வெஜ் சாப்பிட்றது, தூங்காமல் நைட் டியூட்டியே பார்க்குறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வரும்போது அது இல்லாமல் மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க, முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா ஹைப்பர் டென்ஷன், ஹைப்பர் திங்கிங். ஏன் அப்படின்னா மன அழுத்தம் அப்படிங்கிறது மிகப்பெரிய வியாதி. அந்த ஒரு விஷயம் நீங்கள் யாருக்கெல்லாம் நிறைய இருக்கோ அவங்க நோய்க்குள்ளே என்ட்ரி ஆகிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னு நான் சொல்ல வரேன்னா, முதல்ல ராஜ உறுப்புகள்லாம் ரொம்ப முக்கியமான உறுப்புகளில் இதுவும் ஒன்று. எது? சிறுநீரகம். இந்த சிறுநீரகமுடைய செயல்திறன் குறைஞ்சிச்சு அப்படின்னா உடம்புல என்னென்ன பாதிப்புகள்லாம் வரும்? முதல்ல ஊதல், கை கால்லாம் வீங்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இடுப்பு கீழே குதிகால் ப்ளஸ் மேல், அந்த மேல் இந்த இடத்துல பாதத்தில், மேல் பாதத்தில், கால் கெண்ட காலில் அதெல்லாம் வீக்கம் அதிகமாகிடும். சிலருக்கு எலும்போடு சேர்த்து எக்ஸ்ட்ரா எலும்பு வளர ஆரம்பிக்கும், அதாவது எக்ஸ்ட்ரா போன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ப்ராப்ளம் வரும். ரெண்டாவது, கிரியேட்டின் லெவல் அதிகமாக அதிகமாக தான் ஸ்கின்னோடைய கலர் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ என்னென்னா, இப்போது இந்த ரத்தத்தை நம்ம உடம்புல இருக்கிற எல்லா ரத்தத்தையும் சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேலை செய்யக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் தான். ஸோ அந்த சிறுநீரகத்தை நம்ம எப்படி நம்ம எளிமையான முறையில் நம்ம ஒரு சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது இந்த 4 பொருளை வச்சு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கிரியேட்டின் லெவலை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அந்த 4 பொருள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வல்லாரை, நிழலில் காய வச்ச வல்லாரை ஒரு 1/2 கிலோ, மிளகு 10 கிராம், சீரகம் 50 கிராம், மஞ்சள், அதாவது மஞ்சள் அப்படின்னா கொம்பு மஞ்சள், கிழங்கு மஞ்சளில் கொம்பு மஞ்சள், அது ஒரு 10 கிராம். இவ்வளோதான் மருந்து. நல்லா நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். வல்லாரியை காய வச்சு 1/2 கிலோ எடுத்துக்கோங்க. ப்ளஸ் சீரகம், மிளகு, மஞ்சள். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகாரத்துக்கு முன்னாடி இதை ஒரு 5 கிராம் காலையில் வெறும் வயிற்றுல, காலையில் சாயந்தரம், அது மாதிரி 2 வேளை காலையில் சாயந்தரம், காலையில் சாயந்தரம், அந்த மாதிரி இரவு மாலை, காலை மாலை அப்படின்னு பயன்படுத்துனீங்க அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய ஊதல் வாதம் சொல்லக்கூடிய அந்த கிரேட்டினால் வரக்கூடிய அந்த ஊதல் வாதம் கண்டிப்பாக குறையும். ஒன்று. ரெண்டாவது, மூட்டு தேய்மானம் வராது, கை கால் வலி வராது நல்லா. ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு, நிறைய சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே எந்த நோயில் பாதிக்கப்படுறாங்களோ இல்லையோ, இந்த மூட்டு வலியால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த மூட்டு தேய்மானம் வரதுக்கு முக்கியமான காரணம் கிட்னியோடைய ப்ராசஸும் கூட. ஏன்னா எல்லாமே கமிட்மெண்ட்ஸில் நிறைய ஓடிட்டே இருக்கீங்க. நம்ம உடம்பையே கொஞ்சம் பாருங்கள். நம்ம உடம்பை நம்ம பார்த்தா மட்டும்தான் அதுலேருந்து நம்ம ரெக்கவரி ஆகி கொஞ்சம் வெளில வர முடியும். ஏன்னா கிட்னி அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான உறுப்பு. அந்த உறுப்பு மட்டும் இல்லை. ஏன்னா இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுங்களா, டயாலிசிஸ் போயிட்டாங்க. டயாலிசிஸ் ரத்தம் சுத்திகரிப்பு மையம் டயாலிசிஸ் அப்படிங்கிறது. ஸோ இது நம்ம கடவுள் நமக்கு இயற்கையாக படைத்த ஒரு விஷயம் இந்த கிட்னியை. அந்த வேலையை இப்போ செப்பரேட்டாக வெளியிலேருந்து செய்யக்கூடிய ஒரு ஆப்ஷன் வந்துருச்சு. ஸோ அந்த நிலையில் போயிடாதீங்க. சப்போஸ் அந்த நிலையில் போயிருந்தாலுமே கூட இதை ஃபாலோ பண்ணால் அது சரியாயிடும். ஏன்னா கிரியேட்டின் லெவலை குறைச்சி கிட்னியை கிளான்ஸை ஒர்க் பண்ண வைக்கக்கூடியது தான் இந்த 4 பொருள். அதாவது வல்லாரை, சீரகம், மிளகு, மஞ்சள், இந்த நாலே பொருள் தான். இதோடைய அளவு நான் அதை வந்து நான் உங்களுக்கு முதல்ல சொல்லியிருக்கேன். மறுபடியும் அந்த வீடியோ ரிவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நான் சொன்ன இந்த 4 பொருளை தொடர்ந்து ஒரு 48 டேஸ் தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா, இது வந்தால் தான் சாப்பிட்ணுமா சார் அப்படிலாம் இல்லை, யார் வேணால் சாப்பிட்லாம், எப்போ வேணால் சாப்பிட்டுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.